பேங்கிங் எக்ஸாமே ஒரு டென் லெவன் எழுதியிருக்கேன். காஞ்சிபுரம் பிரான்ச்சில் தான் சேர்ந்து படித்தேன் நான். சென்னையில் இருந்திருந்தால் கூட என்னால் வந்து போயிருக்க முடியாது. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு லைவ் செஷன் பார்ப்பேன், அதுக்கப்புறம் ஆப்டிக்கு லைவ் செஷன் பார்ப்பேன். ரெண்டுமே கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு.
அந்த வெரண்டா ரேஸுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கஷ்டப்படுவா, நம்மக்கிட்ட சொல்ல மாட்டா. ஏப்ரல் மாதம் நைட்டெல்லாம் நானும்
அதாவது கான்வெகேஷன் கூட நான் அட்டன் பண்ணவே இல்லை. இப்போ எங்கள் சக்ஸஸ் மீட் எல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது அதுவே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. எங்கேயுமே இது மாதிரிலாம் போனதில்லை, வெளியெல்லாம் போனதில்லை. என் நேம் சுகன்யா பாரதி. ஆல்ரெடி நான் ஒன் இயர் ட்ரை பண்ணேன், அது கிளியர் ஆகாதனால இப்போது டூ இயர்ஸாக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஐபிபிஎஸ் கிளர்க்கு, பிஓ அந்த மாதிரி பேங்கிங் எக்ஸாம் தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது இந்த இந்த ஃபஸ்ட் அட்டம் மட்டும் தான் எஸ்ஓக்கு ட்ரை பண்ணேன் நான். ஃபஸ்ட் அட்டம்லேயே எஸ்ஓ ஐடி வந்து கிடச்சிருச்சு. அப்பா வந்து ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், டெம்பரரி எம்ப்ளாய் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க. காஞ்சிபுரம் பிரான்ச்சில் தான் சேர்ந்து படித்தேன் நான். சென்னையில் இருந்திருந்தால் கூட என்னால் வந்து போயிருக்க முடியாது. அந்த நான் சேர்ந்த இயர் தான் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே திருப்பியும் ஜாயின் பண்ணி அகைன் படிக்க ஆரம்பித்தேன். டூ இயர்ஸில் மட்டும் பேங்கிங் எக்ஸாமே ஒரு டென் லெவன் எழுதியிருக்கேன். மெயின்ஸ் ஒரு செவன் எழுதியிருக்கேன். யூஎஸ் அசிஸ்டன்ட் மட்டும் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஐபிபிஎஸ் எஸ் வந்து கிடச்சிருக்கு. என் பேட்ச்லேயே வந்து சேர்ந்தவங்களே சிக்ஸ் மந்த்தில் பிஓ கிளியர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் யூடியூப் பார்த்து கிளியர் பண்ணேன், படிச்சுட்டே கிளியர் பண்ணேன்னா சொல்லுவாங்க, வேலை செஞ்சுட்டே கிளியர் பண்ணேன். நம்ம படிச்சு இந்த வேலையை மட்டும் தான் பார்க்குறோம், எதுவுமே ஒன்றும் கிளியர் ஆகலையே, ஒரு டூ இயர்ஸ் மட்டும் பார்ப்போம் என்னன்ட்டுன்ற மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இது கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல நான். கிளர்க்கு தான் கிளியர் ஆகும்னு நினச்சேன், ஆனால் அது ஆகல. ஆனால் இது கிளியர் ஆயிடுச்சு. வெரண்டா ரேஸ்னா இப்போ அங்கேயும் வந்து basic circle, extreme circle, super batch எல்லாமே வச்சாங்க. அது அதுவும் கொஞ்சம் அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங் ஆச்சு. அது இல்லாமல் லைவ் செஷன்ஸ்லாமும் பார்ப்பேன். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு லைவ் செஷன் பார்ப்பேன், அதுக்கப்புறம் ஆப்டிக்கு லைவ் செஷன் பார்ப்பேன். ரெண்டுமே கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அறிவு சார், அனிதா மேம், அப்புறம் கோகுல் சார். அனிதா மேமும் இப்போ அவங்க கிளியர் ஆகிட்டும் இப்போ கால் பண்ணாலும் எந்த ஹெசிடேஷனுமே இல்லாமல் கால் எடுத்து என்னென்ன எப்படி இன்டர்வியூ பற்றி கேட்கும்போதும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் நடக்குன்ற மாதிரி எனக்கு கிளியராக சொன்னாங்க. அறிவு சாரும் வந்து அங்கே நல்லாவே கைட் பண்ணுவார், எது எது படிக்கணும், எது மாதிரி டெஸ்ட் போகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆப்டிக்கு கோகுல் சார் வீடியோ தான் பார்ப்பேன்.
கஷ்டப்படுவா, நம்மக்கிட்ட சொல்ல மாட்டா. என்னை எதுவும் கேட்காதீங்க, நான் வந்து பாஸ் ஆகிட்டேன்னா சொல்கிறேன் அப்படின்னுவா. சரி, நாங்களும் அதே மாதிரி கேட்க மாட்டோம். சரி, நம்ம கேட்கறதுனால அவ இதுவாயிடுது போலது, அதனால் கேட்கறது கிடையாது. இல்லை, அவள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக உட்காந்துருந்தா. நானாக பார்த்துட்டு, என்னம்மா ஒரு மாதிரியாக உட்காந்துருக்கியே என்ன? இந்த ஏப்ரல் மாதம் நைட்டெல்லாம் நானும் இது பண்ணியிருந்தேன், நாளைக்கு ரிசல்ட் வரப்போதே, எப்படி வருமோ, இதோ இன்னமும் செய்ய முடியாது, வயசாகி போயிடுச்சே அப்படின்னு ஒரு கவலையில் இருந்தேன். காலையில் அவளும் ஒரு மாதிரியாக இருந்தா. என்னம்மா ஒரு மாதிரியாக இருக்கிறியே அப்படின்னா, ஒரு ரிசல்ட்டு வரல, இன்னொன்று வந்துடுச்சு அப்படின்னா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு இந்த வேலை கிடச்சது ரொம்ப சந்தோஷம்.
அதாவது கான்வெகேஷன் கூட நான் அட்டன் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதும்போது ஐபிபிஎஸ் பிஓ ப்ரிலிம்ஸ் வந்தது. ஃபஸ்ட்டு நான் பாஸ் அவுட் ஆகும்போது வந்தபோது ப்ரிலிம்ஸ் வந்துச்சு. சரி போயிட்டு அதை அட்டன் பண்ணேன். அந்த எக்ஸாமும் கிளியர் ஆகலை. என்னடா இதுக்கு பேசாமல் கான்வெகேஷனாச்சும் அட்டன் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ எங்கள் சக்ஸஸ் மீட் எல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது அதுவே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. எங்கேயுமே இது மாதிரிலாம் போனதில்லை, வெளியெல்லாம் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்திருக்கிறதே நாங்கள்.
இந்த வெரண்டா ரேஸுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியாக கோச் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் பொண்ணும் நல்ல முறையில் நல்லா படித்தது. தொடர்ந்து கஷ்டப்பட்டு படித்ததுனாலே ஒரு நல்ல நிலையில் வர முடிஞ்சது. உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.